ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா சந்தோஷ செய்தி உன் இல்லத்திற்கு வர வைக்கப் போகிறேன். உன் இல்லம் தேடி வந்து அனைத்தையும் உனக்கு நான் செய்து கொடுக்கப் போகிறேன். இன்று வெள்ளிக்கிழமை உன் இல்லத்தில் நான் மிகப்பெரிய சந்தோஷ செய்தியை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது என் சவாலாகும். அதனால் என் சவாலான வாக்கை, வார்த்தையை மதித்து இந்த வராகி அம்மாவுக்காக ஒரு சிறிய காரியத்தை செய்ய நீ தயாராக இருந்தால் நீ நினைத்த காரியத்தை கச்சிதமாக நான் முடித்து தருவேன். உன் வாழ்க்கையில் வெற்றியை தருவேன். நீ நினைத்த காரியத்தை சந்தோஷமாக செய்து விடுவேன். அதனால் நான் சொல்வதை கேட்டு அப்படியே செய். ஒரு சில விஷயத்தில் என் குழந்தை எப்பொழுது நடக்கும், எந்த நேரத்தில் நடக்கும் என்று அதிகமாக குழம்பிக் கொண்டு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாட்களும் வராகி அம்மா என்னுடைய காரியத்தை நீங்கள் கை தூக்கி கொடுக்க வேண்டும். எனக்கு அந்த விஷயத்தில் நீங்கள் அதில் முயற்சி செய்து எனக்கு அதில் முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் என் தாய் எனக்கு உதவுவார்கள் என்று நம்புகிறேன். ஏனென்றால் சிலரை நம்பி என் வாழ்க்கை வீணானது. சிலரை நம்பி சொத்துக்களாலும் பணத்தாலும் போன்ற பல விஷயங்களை நான் இழந்திருக்கின்றேனே, ஒன்றா இரண்டா என்று உங்களுக்கு தெரியும். எவ்வளவு இழந்திருக்கிறேன் என்றால் உடல் அளவிலும் மன அளவிலும் நான் சோர்ந்து விட்டேன். அம்மா, எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுங்கள், இல்லையேல் நீங்கள் கொடுத்த வாழ்க்கையை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நீங்கள் மனவேதனையில் இருக்கிறாய். உண்மைதானே? நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்காததை சொல்லவில்லை. நடந்து முடிந்த விஷயத்தை இப்பொழுது தற்காலிகமாக சொல்லி இருக்கிறேன். இனிமேல் வர இருக்கின்ற, இனிமேல் வரக்கூடிய வாக்கானது நடக்கக்கூடிய வாக்காக மாறப்போகிறது. எப்படி அந்த வாக்கு உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது தெரியுமா? இதோ நான் சொல்லப் போகிறேன், கவனமாக கேள். நீ இழந்த விஷயம் ஒன்று இரண்டு இருக்கலாம், ஆனால் பெறக்கூடிய விஷயம் பல மடங்கு பல மடங்கு நீ பெறக்கூடிய விஷயம். ஏன் தெரியுமா? நீ நல்லது செய்தாய், எவருக்கும் கெடுதல் செய்யவில்லை, ஏமாற்றத்தை கொடுக்கவில்லை, சந்தோஷத்தை கொடுத்தாய். அடுத்தவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று மனதார நினைத்தாய்.
அப்படி நினைத்து நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், யார் யாரை நம்பினால் நமக்கு நன்மை வரும், யாருக்கு உதவினால் நமக்கு நன்மை வரும், கெட்டது செய்து எப்பேற்பட்ட விஷயத்தை உனக்கு துரோகம் செய்திருக்கிறார்கள் என்று அனைத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். அவரால் படாத துன்பம் பட்டுவிட்டாய். ஆனால் அடுத்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும். நல்லவர்களோ கெட்டவர்களோ எவராக இருந்தாலும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்த மனதிற்காகத்தான் பல மடங்கு உன் இல்லத்திலும் உன் உள்ளத்திலும் பெருக்கி நீ நினைத்த காரியத்தை கை தூக்கி கொடுக்கப் போகிறேன். உனக்கு சந்தோஷம்தானே? சந்தோஷம் என்றால் ஆம் அம்மா என்று சொல், நான் தெரிந்து கொள்கிறேன். கூடிய விரைவில், அதாவது கூடிய விரைவில் வாருங்கள், நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள். உன் வராகி அம்மாவிற்காக ஒரு காரியத்தை செய். உன் இல்லத்திற்கு நான் வரப்போகிறேன். நீ கேட்ட விஷயத்தை நான் தரப்போகிறேன். ஒவ்வொரு தருணத்திலும் உன் வாழ்க்கையை மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறேன். அந்த மாற்றம் வர வேண்டும் என்றால் உன் வராகி அம்மா உன் இல்லம் தேடி வர வேண்டும். பிறகு உன் இல்லம் தேடி நான் வந்துவிட்டால் நீ நினைத்த காரியம் அனைத்தும் நடக்கும். ஆனால் குழந்தையே, என்னை அழுத்து கொண்டு என்னை அழுது கொண்டு வெள்ளிக்கிழமையில் வர வைக்காதே. அதே போல வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு அழாதே. அதற்கான காரணம் என்ன தெரியுமா? தைரியமாக இருந்து என் வராகி அம்மா வருவார்கள், நான் விளக்கு ஏற்றுகிறேன், அம்மா எனக்கு நீங்கள் என்னை வாழ வைக்க வர வேண்டும், உண்மையை நிலைநாட்ட வர வேண்டும், சத்தியத்தை காப்பாற்ற வர வேண்டும் என்று என்னை நீ கூப்பிட வேண்டும். ஆனால் நீ செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு மாலை ஆறு மணிக்கு மேல் அழுது கொண்டு என்னை கூப்பிடுகிறாய். என்னால் அந்த வழிகளை மீள முடியாமல் ஏன் என் குழந்தை அழுது கொண்டு என்னை கூப்பிடுகிறது? எனக்கு அந்த இடத்தில் கொஞ்சம் சந்தேகமாக இருக்கிறது. என் மீது நம்பிக்கை இருந்தால் ஏன் என் குழந்தை அழுது கொண்டே கூப்பிட வேண்டும்? தைரியமாக அல்லவா கூப்பிடும், உரிமையோடு அல்லவா கூப்பிடும். அதனால்தான் இப்பொழுது நான் சொல்வது போல் என்னை கூப்பிட்டால் இந்த வராகி அம்மா உன்னை தேடி உன் இல்லத்திற்குள் வருவேன். அம்மா வாருங்கள், எனக்கு நல்லது எதுவோ செய்யுங்கள், அதனால் உங்கள் குழந்தையை நான் ஆபத்திலிருந்து காப்பாற்றுவேன் என்று உடனே வாருங்கள்.
எந்த பிரச்சனை எந்த பிரச்சனை எது நல்லது எது கெட்டது என்று எனக்கு செய்வதற்காக இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ஆனால் நீங்கள் இருப்பீர்கள் என்று நம்பி கூப்பிடுகிறேன். வராகி அம்மா என் வாழ்க்கையை மாற்றி என் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை சரி செய்து உங்கள் குழந்தைகளை வாழ வைக்க வாருங்கள் வராகி அம்மா தாயே என்று தைரியமாக கூப்பிட வேண்டும். அழுது கொண்டு கூப்பிடவே கூப்பிடாதே. அழுது கொண்டு கூப்பிட்டால் என் மீது உனக்கு அவநம்பிக்கை இருந்தால் மட்டுமே உனக்கு அழுகை வரும். கஷ்டமான கண்ணீர் என்பது வேறு நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்று கண்ணீர் விட்டு கூப்பிட்டால் நான் வரமாட்டேன். எப்படி கூப்பிட வேண்டும் தெரியுமா? என் வராகி செய்வார்கள், நான் தைரியமாக இருப்பேன். அம்மா வரும் வாருங்கள் என்று பிரார்த்தனை செய்து ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வைத்து ஒரு சிவப்பு மலர்களை வைத்து பானகத்தை வைத்தால் கண்டிப்பாக இல்லம் தேடி வந்து அந்த பானகத்தை உன் கரங்களால் நீ எனக்கு கொடுத்தால் அதை சமர்ப்பணம் செய்து நான் சாப்பிட்டு விட்டு உன்னை வாழ்த்தி உன் வாழ்க்கையை வெற்றிமயமாக நான் செய்வேன். இது உன் வராகி அம்மாவின் சத்திய வாக்கு. ஆனால் ஒவ்வொரு விஷயத்திலும் நம்பிக்கை இருக்க வேண்டும். நம்பிக்கை இருந்தால் இந்த வராகி அம்மா நீ எங்கு இருந்தாலும் உன்னை தேடி வந்து உனக்கு உதவி செய்து உன் வாழ்க்கையை உயர்த்தி வெற்றிக்கு மேல் வெற்றியை உன் வாழ்க்கையில் நான் நிலைநாட்டுவேன். இது என் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு இரு. உன் வராகி அம்மா செய்வேன். இது சத்திய வாக்கு. அதனால் கூப்பிடுவது ஒரு விஷயத்தில் நீ அழுது கொண்டு கூப்பிடுவதால் தான், மன உடைச்சலில் சில விஷயங்கள் செய்வதால் தான் உன்னுடைய அனைத்து காரியங்களும் தடைப்பட்டு போகிறது. நான் சொல்லியது போல் நீ ஒரு முறை செய்துவிடு. இந்த வராகி அம்மா தக்க சமயத்தில் தகுந்த நேரத்தில் என்ன உதவிகள் வேண்டுமோ, என்ன தடைப்பட்டு கொண்டிருக்கிறதோ அதை தடை அனைத்தையும் உடைத்து உன் மனம் குளிர, உன் உள்ளம் குளிர, உன் இல்லம் குளிர நான் வந்து உதவி செய்வேன். இது எப்பொழுதுமே இந்த வராகி அம்மாவின் உனக்காக, உன் நம்பிக்கைக்காக, உன் தூய்மையான அன்பிற்காக இந்த காரியம் நான் உன் இல்லத்திலும் உன் உள்ளத்திலும் நிறைய வைப்பேன், செய்து கொடுப்பேன். சந்தோஷம்தானே குழந்தையே? சந்தோஷம் என்றால் ஆம் வராகி அம்மா, எனக்கு சந்தோஷம்தான், நீங்கள் விரைவில் வாருங்கள் என்று என்னிடம் வேண்டிக்கொள். நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய இல்லத்தில் நான் குடிபுகுந்து சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அவர்கள் இல்லத்தில் நிறைய வைப்பேன். பிறகு சந்தோஷமாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.